தங்கக்குட்டி, ஏன் உங்க முகம் இப்படி சோகமா இருக்கு?
இன்னைக்கு அம்மா சீக்கிரமா எழுப்பி விட்டுட்டாங்க. ஸ்கூலுக்கு போகணும்னு சொல்லிட்டு நான் ஸ்கூலுக்கு போனேன்னா அங்க தூக்கம் வந்துடுச்சு. அப்படியே நான் தூங்கிட்டேன். டீச்சர் என்ன தூங்கு மூஞ்சின்னு சொல்லி திட்டிட்டாங்க.
எனக்கு வருத்தம்ப்பா, எனக்கு ரொம்ப வருத்தம்.
அதனாலதான் நான் சோகமா இருக்கேன்.
ஸ்கூல் பிடிக்கலையா?
பிடிக்கும், ஆனா வீட்டுக்கு வர அதை விட ரொம்ப பிடிக்கும்.
ஸ்கூல்ல என்ன பண்ணுவீங்க?
நான் பேசுவேன், டீச்சர் சும்மா இருன்னு சொல்லுவாங்க.
சரி, உங்களுக்கு ஸ்கூல்ல பிடிச்ச ஃப்ரெண்டு யாரு?
எனக்கு டோராவும் மீராவும் தான் பிடிக்கும்.
என்ன இது?
ஏன் உங்களுக்கு ஆம்பளை பசங்களை பிடிக்காதா?
பாய்ஸ் ஃப்ரெண்டா? ஐயையோ வேணாம்.
ஏங்க நீ ரொம்ப ஃபீல் பண்றியே ப்ரோ.
வெளியே அப்படி காட்டிப்பேன் நான், உள்ளுக்குள்ள சந்தோஷமா தான் இருக்கேன்.
சந்தோஷமா தான் இருக்க.
அவனுவோ என் சாப்பாடெல்லாம் பிடுங்கி சாப்பிடுவானுவோ, நான் வச்சுக்கிற ஸ்நாக்ஸ்லாம் பிடுங்கி சாப்பிடுவானுவோ, அதனால எனக்கு பிடிக்காது.
It's a ஃபன்ரா, த்ரில்லரா.
டோராவும் மீராவும் எனக்கு ஸ்நாக்ஸ்லாம் வச்சிருந்தா ஊட்டி விடுவாங்க. அதனால அவங்க ரெண்டு பேரும் எனக்கு பிடிக்கும்.
அப்புறம் என்ன அது இது? சரி சரி விடுங்க
என்னங்க
ஸ்கூல்ல பிடிச்சது எது?
எனக்கு மதியம் அடிக்கிற லஞ்ச் பெல்லு தான். ஏன்னா அப்பதானே அம்மா கொடுத்த சாப்பாடை சாப்பிட முடியும்.
இது ஜோக்கா? நீ ஜோக்கா சிரிச்சாலும் என்கரேஜ் பண்ணிட்டு இருக்க. இது ஜோக்காடா?
பெரிய பைய தூக்கிட்டு போறீங்க, கஷ்டமா இல்லையா?
அது கூட எனக்கு கஷ்டமா இல்லை. ஆனா நான் சின்னவனா இருக்கதான் எனக்கு கஷ்டமா இருக்கு.
சார் என்ன சார் மொக்க காமெடி போட்டுட்டு இருக்கா சார் இவன்?
தம்பி, அவன் மொக்க காமெடி அடிக்கிறான், அதுக்கெல்லாம் வந்து நீ இவனை போட்டு அடிப்பியா?
சார் இவன் காமெடி பண்றது காமெடியானே தெரியாம இப்ப சிரிக்கிறான் சார்.
தம்பி
நீங்க படிச்சு என்ன ஆக போறீங்க?
நான் பெருசாயி அப்பாவாக போறேன். அப்பா ஆனாதான் வீட்டுல உக்காந்து சாப்பிடலாம்.
பொறாம ஏன்டா அப்படி இருக்கானுங்க?
ஏன் அப்பா ஆக போறீங்கன்னு சொல்றீங்க?
ஏன்னா எங்க அப்பா வேலைக்கு போகல, அவரு வீட்டுல தான் இருக்காரு.
உனக்கு எனக்கு ஆகல, அவன் பேச்சுவார்த்தை வேணான்னு ஆயிடுச்சு. நீ ரொம்ப மனசை கஷ்டப்படுத்திட்ட. அந்த
எங்க அம்மா தான் வேலைக்கு போறாங்க. நான் அப்பாவா ஆனா நானும் வீட்லயே இருப்பேன். என் பொண்டாட்டி வேலைக்கு போவா.
டேய் டேய், இப்படிலாம் பண்ணேன்னு வச்சுக்கடா, நாசமா போயிருவடா.
அதனாலதான்
கடைசியா எதனா சொல்ல விரும்புறீங்களா?
முதல்ல இந்த சிஸ்டத்தை மாத்தணும். கேர்ள்ஸ் தனியா பாய்ஸ் தனியா ஸ்கூல்ல உட்கார வைக்கிறாங்க. அப்படி உட்கார வைக்காம கேர்ள்ஸ் எங்க பிடிக்குதோ அங்க உக்காந்துக்கலாம், பாய்ஸ் எங்க பிடிக்குதோ அங்க உக்காந்துக்கலாம் சொல்லிட்டு ஒரு சட்டம் கொண்டு வரணும்.
பழசு, பழைய காமெடி பழசு. போயிருங்க போயிருங்க.
அப்பதான் பசங்க உற்சாகமா படிப்பாங்க.
ஒன்னும் பயப்படாதீங்க, கிரெஞ்சி வர முடியாது.
டேய் டேய், எதுடா கிரிஞ்சு?
நீ.